வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம். வைத்தீஸ்வரன் அமர் பெருமாள் முத்துக்குமார் சுவாமி கரோகரா. புள்ளிருக்கு வேளூர் பெருமாள் கரோகரா. எம்பெருமான் கரோகரா முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார எழுத்தத்து வரிசைப்படி பாடல் 782 மாலினால் எடுத்த கந்தல் என துவங்கும் வைத்தீஸ்வரன் கோயில் திருப்புள்ளிருக்கு வேளூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடித்து பழனியாண்டன் திருடிலும் வைத்தீஸ்வரன் கோயில் அமர் பெருமாளின் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தானதான தத்த தந்த தானதான தத்த தந்த தானதான தத்த தந்த தனதான தனதான. வேலினால் வினைக்கணங்கள் தூளதா எரித்துந்தன் வீடுதா பறித்த அன்பர் கணமூடே கணமூடே. மேவியான் உனைப்போல் சிந்தை ஆகவே கழித்து கந்த வேளை ஆம் எனப் பரிந்து அருள்வாயே. காலினால் எனப் பரந்த சூரர் மாள வெற்றி கொண்ட காலபானு சக்தி அங்கை முருகோனே. காமபாண மட்டனந்த கோடி மாதரை புணர்ந்த காளையேறு கர்த்தன் எந்தை அருள்பாலா. சேலை நேர்விழி குரம்பெண் ஆசை தோள் உறப்புணர்ந்து சீரை ஓது பக்தர் அன்பில் உறைவோனே. தேவர் மாதர் சித்த தொண்டர் ஏக வேளுருக்குகந்த சேவல் கேது சுற்றுகந்த பெருமாளே. கந்த வேளை ஆம் எனப் பரிந்து அருள்வாயே. மாலினால் எடுத்த கந்த சோரினால் வளர்த்த பொந்தி மாரியாடெடுத்த சிந்தை அணியாய அநியாய மாயையால் எடுத்து மங்கினேன் ஐயா எனக்கிறங்கி வாரையா இனி பிறந்து இரவாமல் இனி பிறந்து இரவாமல். வேலினால் பிணைக்கணங்கள் தூளதா எரித்து உந்தன் வீடுதா பறித்த அன்பர் கணமூடே அன்பர் கணமூடே. மேவியான் உனைப்போல் சிந்தை ஆகவே கழித்து கந்த வேளையாம் எனப் பரிந்து அருள்வாயே. கந்த வேளை ஆம் எனப் பரிந்து அருள்வாயே. காலினால் எனப் பரந்த சூரர் மாள வெற்றி கொண்ட காலபானு சக்தி அங்கை முருகோனே. காமபாண மட்டனந்த கோடி மாதரை புணர்ந்த காள ஏறு கர்த்தன் எந்தை அருள்பாலாம். சேலை நேர்விழி குரம் பெண் ஆசை தோள் உறப்புணர்ந்து சீரை ஓது பக்தர் அன்பில் உறைவோனே. தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏக வேளுருக்குகந்த சேவல் கேது சுற்றுகந்த பெருமாளே. சேலை நேர்விழி குரம் பெண் ஆசை தோள் உறப்புணர்ந்து சீரை ஓது பக்தர் அன்பில் உறைவோனே. தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏக வேளுருக்குகந்த சேவல் கேது சுற்றுகந்த பெருமாளே. ஏக வேளுருக்குகந்த சேவல் கேது சுற்றுகந்த பெருமாளே. வேலினால் பிணைக்கணங்கள் தூளதா எரித்து உந்தன் வீடு தா பறித்த அன்பர் கணமூடே மேவியான் உனைப்போல் சிந்தை ஆகவே கழித்து கந்த வேளையாம் என பரிந்து அருள்வாயே. பறித்த அன்பர் கணமூடே மேவி யான் உனைப்போல் சிந்தை ஆகவே கழித்து கந்த வேளை ஆமென பரிந்து அருள்வாயே. கந்த வேளை ஆமென பரிந்து அருள்வாயே. கந்த வேளை ஆமென பரிந்து அருள்வாயே. முருகா, வேலினால் வினை கணங்கள் தூளதா எரித்து உந்தன் வீடுதா பறித்த அன்பர் கணமூடே மேவி யான் உனைப்போல் சிந்தையாகவே கழித்து கந்த வேளையே ஆமென பரிந்து அருள்வாயே முருகா. காலினால் எனப் பறந்த சூரர் மாட வெற்றி கொண்ட காலபானு சக்தி அங்கை முருகோனே, காமபானமற்ற அனந்தகோடி மாதிரி புணர்ந்த காளையர் கர்த்தன் எந்த அருள்பாலா. சேலைநேர் விழிக்குரம்பென் ஆசை தோள் உறப்புணர்ந்து சீரை ஓது பக்தர் அன்பில் உறைவோனே, தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏக வேளூருக்கு உகந்த சேவல் கேது சுற்று உகந்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம் சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபாணி பெருமாளின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனி பெருமாளுக்கு அரோரா. முருகா முருகா முருகா.